ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் தேவி கீதை உபதேசம் பண்ணதை பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தா ஞாபகம் இருக்கா? தேவி வந்து பர்வதராஜருக்கு மகளாக பிறக்கிறேன், என்னை வந்து நீங்கள் சிவபெருமானுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பர்வதராஜன் வந்து தேவியை நீ எங்களுக்கு வந்து சித்தாந்தமான சொரூபத்தையும் பக்தி பூர்வமான யோகத்தையும் சாஸ்திர நீதியான ஞானத்தையும் உபதேசிக்கணும் அப்படின்னு சொன்னதுமே பராசக்தி வந்து புன்முறுவலோட தேவர்களையும் பர்வதராஜனையும் பார்த்து, நான் சொல்லப்போவதை நீங்கள் கேட்பதிலிருந்தே நீங்கள் அனைவரும் என் சொரூபமாகி விடுவீர்கள். உலகத்தையும் அதில் உள்ள அனைத்தையும் படைப்பதற்கு முன் நான் பரபிரம்மத்திலிருந்தும் வேறுபடாமல் அந்த பிரம்மத்தினிடத்திலேயே ஆன்மஸ்வரூபமாகவும் சித் ஸ்வரூபமாகவும் சம்வித் ஸ்வரூபமாகவும் நான் மட்டுமே இருந்தேன். என்னை தவிர ஒன்றுமே இல்லை. அந்த பரபிரம்மமோ இன்னதென அளவிட முடியாதது, ஊமையற்று உபாதியற்றது. இவ்வுலகில் உள்ள படைத்தல், காத்தல், அழித்தல், ஆத்மா, பரமாத்மா, பஞ்சபூதங்கள் முதல் ஈஸ்வரன் சர்வேஸ்வரன் என்றும் அழைக்கப்படுவது என்னுடைய சக்தியினால்தான். பர்வதராஜனை இப்போது சொல்லி வந்த முறைப்படியே எல்லா செயலும் என்னுடைய சக்தியினால் அன்றி என்னாலுமே ஆவதில்லை என்பதை நீ அறிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு சித்தாந்தமான சொரூபத்தையும் பக்தி பூர்வமான யோகத்தையும் சாஸ்திர நீதியான ஞானத்தையும் ரொம்ப விரிவாக தேவி சொன்னாங்களாம். கிருஷ்ணர் எப்படி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளையுமே நான் தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்களோ அதே மாதிரியே தேவி என்ன சொல்கிறாங்க, இந்த பிரபஞ்சம் அனைத்துமே என்னுடைய சொரூபந்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரிவாக எடுத்து சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து தேவியோட விஸ்வரூப தரிசனத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.